போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். முடிந்தால் வென்று காட்டு என்ற சீரீஸில் இன்றைக்கி டே ஷீட் 89க்கான டாப் 50 கொஸ்டினை தான் நம்ம இன்றைக்கி என்ன போகிறோம் பார்க்க போகிறோம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியார் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார்? கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியார் அவர்களால் பாராட்டப்பட்டவர் காமராஜர். இரண்டாவது கொஸ்டின், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர்? மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். காமராஜருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்ட ஆண்டு? காமராஜர் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்ட ஆண்டு 2000. இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ரா அரங்கநாதன். ரா அரங்கநாதன். ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர்? ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார். தமிழகத்தின் மிக பெரிய சிற்பக்கலை கூடம் அமைந்துள்ள ஒரே இடம்? தமிழகத்தின் மிக பெரிய சிற்பக்கலைக்கூடம் அமைந்துள்ள ஒரே இடம் மாமல்லபுரம். மாமல்லபுரம். செவன்த் கொஸ்டின், வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல்? வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. சுட்டெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சுட்டெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 3. சுட்டெழுத்துக்கள் 3 வகைப்படும். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் எனும் வரி இடம்பெற்றுள்ள நூல்? பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் எனும் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. அகநானூறு. 10. பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்ட ஆண்டு? பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1970. 1970. சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்திற்கும் இல்லை என்று கூறியவர்? ஜாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்திற்கும் இல்லை என்று கூறியவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர்.
12. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யார் அப்படின்னா வேலு நாச்சியார். வேலு நாச்சியார். 13. தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர். தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். பாரதியார். 14. தாவரங்களின் உரையாடல் எனும் சிறுகதையின் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன். தாவரங்களின் உரையாடல் எனும் சிறுகதையின் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன். சிறைக்கோட்டம் அரைக்கோட்டமாக மாற வேண்டும் என்பது யார் கூற்று? சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என்பது யாருடைய கூற்று? மணிமேகலை. உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்? உலக உயிர்களெல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் புத்தர். புத்தர். 17. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா அவர்கள். அன்னை தெரசா அவர்கள். 18. தமிழ் விருந்து என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுபிள்ளை. தமிழ் விருந்து என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுபிள்ளை. ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது சிலேடை எனப்படும். ஒரு சொல்லோ அல்லது சொற்றொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது சிலேடை எனப்படும். 20. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலை பாடியவர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர். 21. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி இலக்கியம். பரணி இலக்கியம். 22. கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜ மார்த்தாண்டம். கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜ மார்த்தாண்டம்.
23. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். கோவை மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பாளையம் தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம். 24. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். 25. அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுக தரித்த குறள் என்று திருக்குறளை போற்றியவர் யார்? அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுக தரித்த குறள் என்று திருக்குறளை போற்றியவர் ஔவையார். ஔவையார். 26. வங்க சிங்கம் என்று போற்றப்பட்டவர், வங்க சிங்கம் என்று போற்றப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். வங்க சிங்கம் என்று போற்றப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். 27. தொல்காப்பியத்தை படித்து தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்று இன்னல்கள் எல்லாம் வென்றேன் என்று கூறியவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. வ.உ. சிதம்பரம் பிள்ளை. 28. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ராபி சேது பிள்ளை. ராபி சேது பிள்ளை. 29. உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல், உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். 30. குமரி கண்டத்தில் தான் தமிழ் தோன்றியது என கூறும் நூல், குமரி கண்டத்தில் தான் தமிழ் தோன்றியது என கூறும் நூல் தண்டியலங்காரம். தண்டியலங்காரம். அறிவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. அறிவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர், நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார். தமிழின் முதல் சிறுகதை எழுத்தாளர் வ.வே. சுப்பிரமணியம் ஐயர். தமிழின் முதல் சிறுகதை எழுத்தாளர் வ.வே. சுப்பிரமணியம் ஐயர், வ.வே. சு.
34. உலகிழர்ந்தன்ன உருகெழு வங்கம் எனும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். உலகிழர்ந்தென்ன உருகெழு வங்கம் எனும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. அகநானூறு. 35. கப்பல் கட்டும் கலைஞர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? கப்பல் கட்டும் கலைஞர் கம்மியர் என்று அழைக்கப்படுகின்றனர். கம்மியர் என்று அழைக்கப்படுகின்றனர். 36. பாரதிதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். பாரதிதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் பிசிராந்தையார். பிசிராந்தையார். 37. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல். வேளாண் வேதம் என்றும் அழைக்கப்படும் நூல் நாலடியார். 38. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் எனும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் எனும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நெடுநல்வாடை. நெடுநல்வாடை. 39. தமிழ் பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? தமிழ் பல்கலைக்கழகம் 1981 தஞ்சாவூரில் தோற்றுவிக்கப்பட்டது. 40. உலக தமிழ்ச் சங்கம் எங்கு அமைந்துள்ளது? மதுரை. எப்பொழுது அமைக்கப்பட்டது? 1981. உலக தமிழ்ச் சங்கம் எங்கு அமைந்துள்ளது? மதுரை, 1981. சிற்ப கலைக்கூடம் எங்கு அமைந்துள்ளது? சிற்ப கலைக்கூடம் பூம்புகாரில் அமைந்துள்ளது. 1973 பூம்புகாரில் அமைந்துள்ளது. 42. திருவாரூர் நான்மணி மாலை என்ற நூலின் ஆசிரியர். திருவாரூர் நான்மணி மாலை என்ற நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். குமரகுருபரர். திரு செந்திற்கலம்பகம் என்ற நூலின் ஆசிரியர் ஈசான தேசிகர். திரு செந்திற்கலம்பகம் என்ற நூலின் ஆசிரியர் ஈசான தேசிகர். பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார்.
45. திருநெல்வேலியை திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று போற்றியவர் திருஞான சம்பந்தர். திருநெல்வேலியை திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று போற்றியவர் திருஞான சம்பந்தர். 46. குற்றால குறவஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். 47. கொற்கையின் பெருந்துறை முத்து என கொற்கையின் முத்துக்களை பற்றி கூறும் நூல் அகநானூறு. கொற்கையின் பெருந்துறை முத்து என கொற்கையின் முத்துக்களை பற்றி கூறும் நூல் அகநானூறு. 48. அறநெறிச்சாரம் எனும் நூலை இயற்றியவர் முனைப்பாடியார். அறநெறிச்சாரம் எனும் நூலை இயற்றியவர் முனைப்பாடியார். உலகம் உண்ண ஊன் உடுத்த உடுப்பாய் என்ற கூறியவர் பாரதிதாசன். உலகத்திற்கு உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். 50. கண்ணியமிகு எனும் அடைமொழியால் குறிக்கப்படுபவர் கண்ணியமிகு காயிதே மில்லத். கண்ணியமிகு எனும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர் காயிதே மில்லத். கண்ணியமிகு காயிதே மில்லத். ஓகேவா? இன்றைய நாளுக்கான 50 கொஸ்டினை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு டாப் 50 கொஸ்டினுடன் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்படிக்கு moon academy. நன்றி, வணக்கம்.